பிரபலமான ஹார்ட் சர்ஜன் தன்னுடைய காரை பழுது பார்த்து சர்வீஸ் செய்ய மெக்கானிக் ஒருத்தர்கிட்ட வந்தாரு. மெக்கானிக் பழுது பார்த்து முடிச்சிட்டாரு. டாக்டரை பார்த்து, டாக்டர், நீங்க செய்யறதத்தான் நானும் செய்யறேன். நானும் வால்வுகளை பிரிக்கிறேன், பாகங்களை வெட்டி ஒட்டுறேன், அடப்ப சரி செய்யறேன், புதுசா ஸ்பேர் பார்ட்ஸ் போடுறேன். நீங்களும் அதைத்தானே செய்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் எப்படி அதிக பணம் புகழ்னு கேட்டாரு. டாக்டர் அமைதியா இருந்தாரு. உடனே மெக்கானிக், என்ன டாக்டர் அமைதியா இருக்கிறீங்க, நான் சொல்றதை நீங்க ஒத்துக்கிடுறீங்க தானே அப்படின்னு கேட்டாரு. டாக்டர் சிரிச்சுக்கிட்டே, நீங்க செய்யற வேலைகளைத்தான் நானும் செய்யறேன். ஆனா ஒரே ஒரு வித்தியாசம். ஆனா அது பெரிய வித்தியாசம். நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது செஞ்சு பாருங்க, அப்போ எங்க மதிப்பு உங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு. ஆமாங்க, இது எவ்வளவு உண்மை. நாம உயிருள்ளவங்க. விலை மதிப்பற்ற உயிர் நமக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்குது. ஆண்டவர் எவ்வளவு மேன்மையா நம்மள படைச்சிருக்காரு. நம்ம உடலை உருவாக்கி அதுக்குள்ள உயிரையும் ஆன்மாவையும் வச்சு எத்தகைய உன்னத படைப்பு நாம. நாம உயிரோட இருப்பதுக்காக, நம்முடைய ஆன்மாவுக்காக நாம தினமும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த சங்கீதத்தை நாம தினமும் சொல்லி சொல்லி அவரை துதிக்கணும். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள். அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்டபோது என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது.